Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். இத்தாலி விமான நிலையத்தில் செக்-இன் கவுண்டர்களை அடித்து நொறுக்கிய நபர், ஓட்டம் பிடித்த பயணிகள். ட்ரம்ப் புதின் சந்திப்புக்கு பின்னர் உக்ரைனை அதிர வைத்த 574 ரஷ்ய ட்ரோன்கள். கடற்கரை நோக்கி விரையும் அமெரிக்க போர்க்கப்பல்கள், தாக்குதலுக்கு தயாராகின்றதா அமெரிக்கா? ட்ரம்புக்கு கெட்ட செய்தி. அமெரிக்காவின் பாட்ரோயிட் ஏவுகணைகளை தகர்த்தெறியும் ரஷ்யாவின் S-400. உலகெங்கும் மக்களின் அன்பை பெற்ற நீதிபதி ஃபிராங் கேப்ரியோ காலமானார். ரஷ்யா உட்பட 5 நாடுகளுடன் இந்தியா கையெழுத்திடவுள்ள சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம். இந்தியாவுடனான மோதலால் அமெரிக்காவுக்கே பாதிப்பு. ட்ரம்புக்கு நிக்கி ஹாலே எச்சரிக்கை. மியன்மாரில் நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 4.5 பதிவு. தடமில்லாமல் மறைந்த அமெரிக்க கட்சி, புது Friend பிடித்த எலான் மஸ்க், அடுத்த Aim இதுதானாம்! டிக்டொக் கணக்கை ஆரம்பித்த வெள்ளை மாளிகை. இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை டிக்டொக் கணக்கு ஒன்றை அதிகாரப்பூர்வமாக தொடங்கியிருக்கின்றது. டிக்டாக்கில் 170 மில்லியன் அமெரிக்க பயனர்கள் இருப்பதால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அரசின் திட்டங்களை எளிதில் மக்களிடத்தில் கொண்டு சேர்க்க உதவும் என்று கருதி இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது ஜனநாயக கட்சி வேட்பாளர் கமலா ஹாரிஸை பின்னுக்கு தள்ள டிக்டாக் செயலி பெரிதும் உதவியதாக ட்ரம்ப் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் தற்பொழுது வெள்ளை மாளிகை பேரிலும் டிக்டாக் கணக்கு தொடங்கப்பட்டிருப்பது இளைஞர்களை கவர்வதற்கான ஜனாதிபதி ட்ரம்பின் திட்டம் என கூறப்படுகின்றது. இத்தாலியின் மிலான் மால்பென்சா விமான நிலையத்தில் பயங்கரமான சம்பவம் ஒன்று நடைபெற்றுள்ளது. அங்கிருந்த நபர் ஒருவர் கத்தியால் கொண்டு செக்-இன் கவுண்டர்களை அடித்து நொறுக்கி பின்னர் தீ வைத்திருக்கின்றார். இந்த சம்பவம் அங்கு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியதால் பயணிகள் உயிர் பிழைக்க ஓட்டம் பிடித்திருக்கின்றனர். தீயணைப்பு மற்றும் பாதுகாப்பு படையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். இந்த சம்பவத்தால் விமான நிலையத்தின் ஒரு பகுதி தற்காலிகமாக மூடப்பட்டு விமான சேவைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த தாக்குதலுக்கு பிறகு அந்த நபர் கைது செய்யப்பட்டதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. இந்த சம்பவம் விமான நிலையத்தில் இருந்த பயணிகள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் பீதியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. தொலைக்காட்சி நிகழ்ச்சி மூலம் உலகெங்கும் பிரபலமான அமெரிக்காவைச் சேர்ந்த நீதிபதி ஃபிராங் கேப்ரியோ காலமாகி இருக்கின்றார். மாநகராட்சி நீதிபதியான இவர் விசாரிக்கும் போக்குவரத்து குற்றங்கள் சார்ந்த வழக்குகள் கேட்ச் இன் புரொவைன்ஸ் என்ற நிகழ்ச்சியில் ஒளிபரப்பப்பட்டு வந்தது. உலகின் மிகவும் கனிவான மனிதாபிமானம் கொண்ட நீதிபதி என்று பெயர் பெற்ற ஃபிராங் கேப்ரியோ கணைய புற்றுநோயால் இன்று காலமாகி இருக்கின்றார். கடந்த 2018 முதல் 2020 வரை அவர் விசாரிக்கும் வழக்குகள் தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பு செய்யப்பட்டு வந்தது. நீதிபதி என்பவர் தண்டனையை மட்டுமே வழங்குபவர் இல்லை. விதிமீறல் குற்றம் செய்தவர்களுக்கு தண்டனை மட்டுமே கொடுக்கக்கூடாது. அவர்களின் இடத்திலிருந்து யோசித்து பார்த்து மன்னிப்பும் வழங்கலாம் என்பதை உலகுக்கு எடுத்து காட்டியவர் இவர்.
அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கட்சியை சேர்ந்தவரும் ஐநா சபைக்கான முன்னாள் அமெரிக்க தூதருமான நிக்கி ஹாலே அளித்த பேட்டியில் கூறியிருப்பதாவது: இந்தியாவை ஒரு மதிப்புமிக்க சுதந்திரமான மற்றும் ஜனநாயக பங்காளியாக அமெரிக்கா நடத்த வேண்டும். இந்தியா சீனாவைப் போல ஒரு எதிரி அல்ல. இந்தியாவின் எழுச்சி சுதந்திர உலகத்தை அச்சுறுத்துவதில்லை. சீனாவில் வளர்ந்து வரும் உலகளாவிய உறவுகளை கட்டுப்படுத்த விரும்பினால் இந்தியாவுடன் நட்புறவுகளை மீண்டும் கொண்டு வருவது மிகவும் முக்கியமாகும். வரி விதிப்பு பிரச்சினைகள் மற்றும் இந்தியா பாகிஸ்தான் போரில் அமெரிக்காவின் பங்கு உள்ளிட்ட விவகாரங்களால் இரு பெரிய ஜனநாயக நாடுகளுக்கு இடையே பிளவை ஏற்படுத்த அனுமதிக்க முடியாது. ஆசியாவில் சீன ஆதிக்கத்தை எதிர்த்து செயல்படக்கூடிய ஒரே நாட்டுடனான 25 ஆண்டுகால உறவை துண்டிப்பது அமெரிக்காவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். சீனாவை போன்று பெரிய அளவில் உற்பத்தி செய்யும் திறன் இந்தியாவுடன் உள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் சிறந்த ஆயுதங்களில் ஒன்றாக நம்பப்படும் பேட்ரியோட் ஏவுகணைகளை ரஷ்யாவின் S-400 பாதுகாப்பு அமைப்பு எளிதாக தடுத்து வருகின்றன. உக்ரைனில் நடைபெற்று வரும் போர் சூழலில் ரஷ்யா தனது Su-35 போர் விமானங்களை பாதுகாக்க S-400 எனும் அதிநவீன பாதுகாப்பு அமைப்புகளை பயன்படுத்தி வருகின்றது. இந்த S-400 அமைப்புகள் அமெரிக்கா வழங்கிய பாட்ரியோட் மற்றும் உக்ரைனின் பழைய S-200 போன்ற ஏவுகணைகளை தடுக்கின்றன. இது பாதுகாப்பு வலையமைப்பு காரணமாக ரஷ்ய விமானங்கள் பாதுகாப்பாக செயல்பட்டு உக்ரைனின் ஆழமான பகுதிகளுக்கு சென்று தாக்குதல் நடத்த முடிகின்றது. குறிப்பாக கிழக்கு உக்ரைனில் ரஷ்ய விமானங்கள் மேற்கத்திய ஆதரவாளர்களுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தி வருகிறது. ரஷ்யாவின் S-400 ஏவுகணைகள் மிக வேகமாக வரும் ஏவுகணைகளை தடுக்கும் திறன் கொண்டவையாகும். இதனால் அமெரிக்கா வழங்கிய ஏவுகணைகள் கூட ரஷ்ய விமானங்களை தடுக்க முடியாமல் அழிக்கப்படுகின்றன. அது உக்ரைனுக்கு பெரும் சவாலாக மாறியிருக்கின்றது. மியன்மார் நாட்டில் கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதி 7.7 மற்றும் 6.4 ரிக்டர் அளவில் அடுத்தடுத்து பயங்கர நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. இதனால் அந்த நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பலத்த சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலநடுக்கத்தால் சுமார் 3700 பேர் உயிரிழந்ததாகவும் 5000க்கும் அதிகமானோர் படுகாயமடைந்ததாகவும் அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து மியன்மாரில் அவ்வப்போது சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் ஏற்பட்டு வருகின்றன. அந்த வகையில் மியன்மாரில் இன்று நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. காலை 8:28 மணியளவில் ஏற்பட்ட இந்த பூகம்பம் ரிக்டர் அளவுகோலில் 4.5 பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த பூகம்பம் 16.56 டிகிரி வடக்கு அச்சரேகையிலும் 96.24 டிகிரி கிழக்கு தீச்சரேகையிலும் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. இந்த பூகம்பத்தால் ஏற்பட்ட பாதிப்பு குறித்து எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. முன்னதாக நேற்று ரிக்டர் அளவுகோலில் 4.2 நிலநடுக்கம் ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யா இந்த ஆண்டின் மிகப்பெரிய வான்வழி தாக்குதலில் ஒன்றை உக்ரைன் மீது ஒரே இரவில் நடத்தியிருக்கிறது. 574 ட்ரோன்கள் மற்றும் 40 பாலிஸ்டிக் மற்றும் குரூஸ் ஏவுகணைகளை உக்ரைன் மீது ஏவப்பட்டதாக அந்த நாட்டு விமானப்படை தெரிவித்திருக்கின்றது. இந்த தாக்குதல்கள் பெரும்பாலும் மேற்கு பகுதிகளை குறிவைத்தது என உக்ரைன் தரப்புகள் விளக்கியிருக்கின்றன. தாக்குதல் இடம்பெற்ற பிரதேசமானது மேற்கத்திய நாடுகள் வழங்கும் இராணுவ உதவிகள் சேமித்து விநியோகிக்கப்படும் பகுதி என கூறப்படுகிறது. இது இந்த ஆண்டு ரஷ்யாவின் மூன்றாவது பெரிய ட்ரோன் தாக்குதலாகவும் எட்டாவது பெரிய ஏவுகணை தாக்குதலாகவும் கருதப்படுகிறது. ட்ரோன் தொழிற்சாலைகள், கிடங்குகள் மற்றும் ஏவுகணை ஏவுதளங்கள் உட்பட உக்ரைனிய இராணுவ தொழில்துறை வளாகத்தின் நிறுவனங்களை குறிவைத்ததாக ரஷ்யா கூறியிருந்தாலும் இதுபோன்ற பெரும்பாலான தாக்குதல்கள் பொதுமக்கள் பகுதிகளை தாக்கியிருக்கின்றன. சேதமடைந்த வசதிகளில் உக்ரைனின் ஹங்கேரி எல்லைக்கு அருகில் அமெரிக்காவுக்கு சொந்தமான மின்னணு தொழிற்சாலையும் அடங்கும் என கூறப்படுகிறது. மேலும் உக்ரைனில் உள்ள அமெரிக்க வர்த்தக சபையின் தலைவர் ஆண்டி ஹாண்டர் நாட்டின் மிகப்பெரிய அமெரிக்க முதலீடுகளில் ஒன்றான ஃப்ளக்ஸ் தொழிற்சாலை 600 இரவு நேர பணியாளர்கள் இருந்தபோது தாக்கப்பட்டதாக குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் 6 பேர் காயமடைந்ததாகவும் தெரிவித்திருக்கின்றார். கடந்த ஜூலை மாதம் ட்ரம்ப் நிர்வாகத்தால் கொண்டுவரப்பட்ட வரி குறைப்பு மற்றும் செலவு மசோதாவை கடுமையாக எதிர்த்த உலகின் நம்பர் 1 பணக்காரர் எலான் மஸ்க் அதிபர் ட்ரம்புடனான நட்பை முறித்து கொண்டார். அந்த மசோதா நிறைவேற்றப்பட்ட உடனேயே புதிய அரசியல் கட்சியை தொடங்குவதாக ஒரு பரபரப்பான அறிக்கையை வெளியிட்டிருந்தார். இன்று உங்கள் சுதந்திரத்தை உங்களுக்கு திருப்பித் தர அமெரிக்க கட்சி உருவாக்கப்பட்டது என்று அறிவித்திருந்தார். ஊழல் மற்றும் ஊதாரித்தனத்தால் நாடு திவாலாகிறது, நாம் ஒரு கட்சி முறையில் வாழ்கிறோம், ஜனநாயகத்தில் அல்ல என்று கடுமையாக கூறியிருந்தார். 2026 இடைக்கால தேர்தலில் தனது கட்சி போட்டியிடும் என்பதையும் மஸ்க் அப்போது அறிவித்திருந்தார். ஆனால் சமீபத்திய காலங்களாக சைலண்ட் மூடில் இருக்கும் மஸ்க் பிசினஸில் முழுவீச்சில் கவனம் செலுத்தி வருவதாக கூறப்படுகிறது. மேலும் குடியரசுக் கட்சியின் எதிர்கால வாரிசாக கருதப்படும் துணை ஜனாதிபதி JD வான்சுடன் மஸ்க் கடந்த சில வாரங்களாக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக வால் ஸ்ட்ரீட் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கின்றது. 2028ஆம் ஆண்டு ஜனாதிபதி வேட்பாளராக JD வான்ஸை ஆதரிக்க மஸ்க் ஆர்வமாக உள்ளார் என அவரின் நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. 2024 தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் பிற குடியரசுக் கட்சி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக மஸ்க் $300 மில்லியன் செலவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா தலைமையிலான 5 நாடுகள் கொண்ட அமைப்புடன் இந்தியா சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்ள உள்ளது. இந்தியாவும் யுரேசிய பொருளாதார ஒன்றியமும் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தையை தொடங்க ஒப்பந்தத்தின் அடிப்படை விதிகளுக்கு மாஸ்கோவில் கையெழுத்திட்டிருக்கின்றன.
இந்த EAUE வர்த்தக கூட்டமைப்பில் ரஷ்யா, பெலாரஸ், ஆர்மேனியா, கஜகஸ்தான் மற்றும் கிர்கிஸ்தான் ஆகிய நாடுகள் காணப்படுகின்றன. இந்த நடவடிக்கை அமெரிக்காவுடன் இந்தியாவுக்கு ஏற்பட்டுள்ள வரி மோதலை தொடர்ந்து வருகிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதற்காக 25% கூடுதல் வரியுடன் சேர்த்து இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 50% வரி விதிக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். EAUE உடனான இந்த சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் இந்தியாவுக்கு புதிய சந்தைகளில் நுழைவதற்கும் ஏற்றுமதி வாய்ப்புகளை விரிவுபடுத்துவதற்கும் MSME நிறுவனங்களுக்கு ஆதரவாகவும் இந்திய பொருளாதாரத்தின் போட்டித்திறனை உயர்த்துவதற்கும் உதவியாக இருக்கும். 2024இல் இந்தியா EAUE இடையே $69 பில்லியன் அளவுக்கு வர்த்தகம் நடைபெற்றுள்ளது. இது 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 7% அதிகரித்திருக்கின்றது. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் வெளிநாட்டு முதலீடுகள் அதிகரிக்கும், புதிய வர்த்தக வாய்ப்புகள் உருவாகும் மற்றும் EAUE உறுப்பினர்களுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவுகள் வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரு தரப்பும் விரைவில் ஒப்பந்தத்தை நிறைவு செய்வதாக உறுதியளித்திருக்கின்றன. வெனிசுலா நோக்கி அமெரிக்கா தனது 3 போர்க்கப்பல்களை அனுப்பியிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தனது முதல் பதவி காலத்திலேயே வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுராவுடன் மோதல் போக்கை கடைபிடித்து வருகின்றார். வெனிசுலா அதிபர் மதுராவை போதைப்பொருள் பயங்கரவாதி என குற்றம் சாட்டியுள்ள ட்ரம்ப் அரசு 2020ஆம் ஆண்டு அவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தது. மேலும் வெனிசுலா மீது பொருளாதார தடை விதித்துள்ள அமெரிக்கா வெனிசுலா அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களை சொத்துக்களை அமெரிக்காவில் முடக்கியிருக்கின்றது. சமீபத்தில் நிக்கோலஸ் மதுராவை கைது செய்ய உதவுபவர்களுக்கு வழங்கப்படும் வெகுமதியை 2 மடங்காக உயர்த்தி $50 மில்லியன் அறிவித்திருக்கின்றது. மேலும் அமெரிக்காவில் போதைப்பொருள் நுழைவதை தடுக்க அமெரிக்காவின் அனைத்து கூறுகளையும் பயன்படுத்த ட்ரம்ப் தயாராக இருக்கின்றார். நமது நிர்வாகத்தின் பார்வையில் மதுரோ சட்டப்பூர்வ அதிபர் இல்லை, அமெரிக்காவில் போதைப் பொருள் கடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டு தப்பியோடிய கும்பலின் தலைவர் என வெள்ளை மாளிகை ஊடக செயலாளர் கரோலின் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் USS San Antonio, USS Iwo Jima மற்றும் USS board Lauderdale ஆகிய 3 ஏவுகணை எதிர்ப்பு போர்க்கப்பல்களை வெனிசுலா கடற்பரப்பு நோக்கி அமெரிக்கா அனுப்பியிருக்கின்றது. 2200 கடற்படையினர் உட்பட 4500 அமெரிக்க வீரர்களை ஏற்றிச் செல்லும் இந்த கப்பல்கள் வரும் ஞாயிற்றுக்கிழமை வெனிசுலா கடற்பகுதி நோக்கி வந்து சேரும் என கூறப்படுகின்றது. இந்த நிலையில் 4.5 மில்லியன் வீரர்களுடன் முழு நாட்டையும் பாதுகாக்கும் சிறப்பு திட்டத்தை இந்த வாரத்தில் செயல்படுத்துவேன் என நிக்கோலஸ் மதுரா தெரிவித்திருக்கின்றார். மேலும் வெனிசுலாவின் ட்ரோன் பறப்பதற்கும் தடை விதித்திருக்கின்றார். இது கடல் தாக்குதலை விட வான் தாக்குதலை எதிர்பார்ப்பதற்கான அறிகுறியாக கருதப்படுகிறது. உலக நாடுகளுக்கிடையான போர்களை நிறுத்தி வருவதாக கூறும் ட்ரம்ப் போர்க்கப்பல்களை நகர்த்துவதன் மூலம் போதைப் பொருள் ஒழிப்பு நடவடிக்கை என்ற பெயரில் வெனிசுலா மீது தாக்குதல் நடத்த உள்ளாரா என்ற கேள்வியையும் எழுப்பியிருக்கிறது.